பொருட்பால் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று. கல்லாமை.
பொருட்பால் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று. கல்லாமை.
அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றிக் கோட்டிக் கொளல்.
அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றிக் கோட்டிக் கொளல்.
கல்லாதான் சொல் காமுறுதல் முலையிரண்டும் இல்லாதாள் பெண் காமுற்றற்று.
கல்லாதான் சொல் காமுறுதல் முலையிரண்டும் இல்லாதாள் பெண் காமுற்றற்று.
கல்லாதவரும் நனிநல்லர் கற்றார்முன் சொல்லாதிருக்கப் பெறின்.
கல்லாதவரும் நனிநல்லர் கற்றார்முன் சொல்லாதிருக்கப் பெறின்.
கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொல்லார் அறிவுடையார்.
கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொல்லார் அறிவுடையார்.
கல்லா ஒருவன் தகமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வுபடும்.
கல்லா ஒருவன் தகமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வுபடும்.
உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவாக் கலரனையர் கல்லாதவர்.
உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவாக் கலரனையர் கல்லாதவர்.
நுண்மான் நுரைப்புலம் இல்லான் எழில்நலம் மண்மான் புனைபாவையற்று.
நுண்மான் நுரைப்புலம் இல்லான் எழில்நலம் மண்மான் புனைபாவையற்று.
நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண்பட்ட திரு.
நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண்பட்ட திரு.
மேற்பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு.
மேற்பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு.
விலங்கொடு மக்களனையர் இலங்குநூல் கற்றாரோடு ஏனையவர்.
விலங்கொடு மக்களனையர் இலங்குநூல் கற்றாரோடு ஏனையவர்.